வணக்கம் நண்பர்களே. பெரிய நிறுவனங்கள், ஏன் சிறிய மத்திய தர நிறுவனங்கள் கூட மார்க்கெட்டிங் டீம் கொடுக்குற ஒரு ரிப்போர்ட்டை, தவறான ரிப்போர்ட்டை, அதாவது என்னுடைய ஷார்ட்ஸில் நான் போட்டிருப்பேன், அதிக ஊதியம் பெறுவதற்காக, தான் கேட்ட ஊதியம் இந்த நிறுவனம் தர வேண்டும் என்பதற்காக பிழையான ஒரு ஸ்பெக்குலேட்டிவ், அதாவது யூகமான ஒரு விற்பனை அளவு, விற்பனை இலக்கு, இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது, மார்க்கெட் சைஸ், இது போன்ற ரிப்போர்ட்டை தயார் செய்து கொடுத்து விடக்கூடிய அபாயகரமான மார்க்கெட்டிங் டீம்கள் இருக்கின்றன. இதை எப்படி ஒரு வியாபாரி, ஒரு சிறந்த ஒரு நிறுவனத்தினுடைய தலைவர், CEO போஸ்டில் இருக்கவர் எப்படி கண்டுபிடிப்பது? இது ஒரு சவால் இல்லையா? அவர் ஏற்கனவே மார்க்கெட்டில் போய் களநில சந்தையை கணித்து வந்தவர் என்றால், அல்லது சந்தையில் சென்று களங்களை நேரில் ஆய்வு செய்து சென்றவர் என்றால் இந்த ரிப்போர்ட்டை அவரை கண்டுபிடிக்க முடியும். அப்படி களத்தில் சென்று அறியாதவர், அல்லது அடிக்கடி அவர் சந்தைக்கு போய், அதாவது மார்க்கெட்டில் போய் மீட் பண்ண முடியாதவர், அப்படி வழக்கம் இல்லை அவருக்கு என்றால் எப்படி அந்த ரிப்போர்ட் it self அதை எப்படி போய் இது வந்து தவறு என்று கண்டுபிடிப்பது என்றால், நீங்கள் கம்பேரிசன் சார்ட் என்று ஒன்றை எடுங்கள். இதே ப்ராடக்ட் வேற பிராண்ட் எப்படி விற்கிறாங்க, எவ்வளோ விற்கிறாங்க, அவர்களுக்கு என்ன சவால்கள் இருக்கிறது, அவர்களுடைய மார்க்கெட் சைஸ் என்ன, அவர்கள் எப்படி இந்த டிமாண்டை, மார்க்கெட் டிமாண்டை மீட் பண்ணுறாங்க, இது போன்ற பாயிண்ட்டுகளை மட்டும் நீங்கள் கேள்விகளாக மார்க்கெட்டிங் டீமில் கேட்டிங்கன்னா உண்மையான பிஸ்னஸ் மேப்பிங் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அந்த சேல்ஸ் டார்கெட், அந்த சேல்ஸ் வேல்யூம், சேல்ஸ் ஃபோர்காஸ்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அந்த சேல்ஸ் ஃபோர்காஸ்ட்டுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அதாவது விற்பனை இப்போது மாதம் ஆகஸ்ட் மாதம், நாளை 1ஆம் தேதி செப்டம்பர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்த வருடம் மார்ச் 31ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் எவ்வளவு விற்பீர்கள் என்று கேளுங்கள். சேல்ஸ் ஃபோர்காஸ்ட் அதை கேட்கும்பொழுது அவர் ஒரு அளவீடு கொடுப்பார். அதுவும் நாம் சந்தையில் ஏற்கனவே நமது போட்டியாளர்கள் விற்று கொண்டிருக்கும் பொருளின் விற்பனை அளவும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இந்த ஃபோர்காஸ்ட் ஓரளவுக்கு உங்களுக்கு கணிக்க முடியும். இந்த மாதம் இவ்வளவு விற்றா அவ்வளோ மாதம் இவ்வளோ தான் விற்க முடியுன்ற ஒரு கணிப்பு இருக்கும். அதில் இவர்கள் எந்த அளவுக்கு உத்தரவாதம் தருகிறார்கள், யார் மார்க்கெட்டிங் டீம் என்பதையும் கணியுங்கள். நீங்கள் உண்மையான பிஸ்னஸ் மேப்பை எடுத்துவிட முடியும். இதற்கு நாம் சந்தைக்கு சென்று தான் பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. கம்பேரிசன் சார்ட் எடுத்தாலே நிறைய ஃபேக் ரிப்போர்ட்டை நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். இதனால் என்ன நன்மை? ஒரு பொய் சொல்பவரை கண்டுபிடித்து விட்டோம் என்ற திருப்தியா? இந்த நிதி அபாயங்களிலிருந்து நிறுவனங்களையும் காத்துக்கொள்ள முடியும். அந்த ஊழியருக்கும் ஒரு வேலை வாய்ப்பில் ஒரு பாதுகாப்பு இருக்கும். பொய்யான ரிப்போர்ட்டை கொடுத்து ஒரே மாதத்தில் வேலையை விட்டு போகாமல் அவருடைய பதவியும் அவருடைய பணி பாதுகாப்பும் இருக்கும், நிறுவனத்தினுடைய நிதி பாதுகாப்பும் இருக்கும். இப்போ இரண்டுக்கும் ஒரு பிஸ்னஸ் மேப்பிங் என்பது நிச்சயமாக தேவை. மேலும் இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து வெளியிடுகிறோம். அவ்வப்போது இந்த வீடியோக்கள் பார்க்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.